காலையில இருந்து நைட் வரைக்கும் ட்ரெட்மில்ல ஓடுற மாதிரி ஓடிட்டே இருந்தாலும் உங்க ஃபினான்ஷியல் கண்டிஷன்ஸ் அப்படியே இருக்குதா? ஹெல்த் அண்ட் ரிலேஷன்ஷிப்ஸ்ல அடிக்கடி ப்ராப்ளம் வருதா? இல்ல எல்லாமே இருந்தாலும் மனசுல ஒரு எம்டினஸ், வெறுமை இருக்கா? உங்க லைஃபை சேஞ்ச் பண்றதுக்காக உங்களால ஒரு 28 டேஸ் எதை பத்தியும் கம்ப்ளைண்ட் பண்ணாம வெறும் நன்றியுணர்வோட மட்டும் இருக்க முடியுமா? சீக்ரெட் மூவியோட டைரக்டர் Rhonda Byrne சொல்லி கொடுத்த 28 டேஸ் மேஜிக் பிராக்டிஸை கம்ப்ளீட் பண்ண முடியுமா? If you are ready, let's do it together. Hello my dear souls, hope you are healthy and happy. இன்னைக்கு வீடியோவை ஒரு எக்ஸ்பர்ட்டோட லைஃப்ல நடந்த ஒரு சின்ன இன்சிடென்ட்டை வச்சு ஸ்டார்ட் பண்ணலாம். இவர் ஒரு பெரிய law of attraction எக்ஸ்பர்ட், பயங்கர ரிச். ஒரு நாள் 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல போயிட்டு அங்க காரை நிறுத்திட்டு அங்க இருக்கிற செக்யூரிட்டி கீ கொடுத்து பார்க் பண்ண சொல்லியிருக்காரு. அப்ப டிப்ஸ் கொடுக்கலான்னு பாக்கெட்ல இருந்து ஒரு $5 எடுத்து கொடுத்துருக்காரு. கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அது தெரிஞ்சுது அது $50. அதாவது 500 ரூபா கொடுக்கலான்னு நினைச்சிட்டு ஒரு 5000 ரூபாய் எடுத்துட்டு கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். நான் தெரியாம மாத்தி கொடுத்துட்டேன்னு அவர் சொல்ல ஆரம்பிக்கிறதுக்குள்ள அந்த security, thank you sir, thank you very much, என் லைஃப்ல இது வரைக்கும் யாருமே இந்த அளவுக்கு டிப்ஸ் கொடுத்ததில்லன்னு ரொம்ப எக்ஸைட்டடா thanks சொல்லியிருக்காரு. அவர் அப்படி எக்ஸைட்டா thanks சொல்லும்போது இவரால் எதுவுமே திருப்பி பேச முடியல. சிரிச்சுக்கிட்டே you are வெல்கம்னு உள்ள போயிருக்காரு. இந்த இன்சிடென்ட்டை அவர் ஒரு கிளாஸ்ல எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு என்ன சொன்னார்னா, your thank you seals the deal. அதாவது நீங்க visualization affirmations பிராக்டிஸ் பண்ணும்போது நன்றி உணர்வை உங்க பாடியில ஒவ்வொரு செல்லுலையும் ஃபீல் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்க அதை மேனிஃபெஸ்ட் பண்ணுவீங்க. இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சீக்ரெட் மூவியோட டைரக்டர் Rhonda Byrne எழுதின மேஜிக் புக், அதாவது தமிழ்ல மாயாஜாலம்னு இருக்கும். அதுல சொல்லப்பட்ட 28 டேஸ் கிராட்டிடியூட் பிராக்டிஸை எப்படி பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். இதை பிராக்டிஸ்னு சொல்றதை விட சேலஞ்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா கண்டினியூஸா 28 டேஸ் இதை ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லயே பண்ணி முடிச்சவங்க ரொம்ப ரேர் தான். அவ்வளோ டஃப்பான பிராக்டிஸான்னு கேட்டா இல்ல, பட் உங்களால முடியாது. ஆனா இந்த மாயாஜால நன்றியுணர்வு பயிற்சி, மேஜிக்கல் கிராட்டிடியூட் பிராக்டிஸை சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணி முடிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்க லைஃப்ல மிராக்கிள்ஸ், மேஜிக்ஸ் அண்ட் சிக்னிஃபிகண்ட் சேஞ்சஸை பார்ப்பீங்க. ஒரு 2 சிச்சுவேஷன்ஸ் மட்டும் சொல்றேன், நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவீங்க நீங்களே யோசிச்சு பாருங்க. நீங்க ஈவினிங் வேலை முடிச்சுட்டு பயங்கர டென்ஷனா டயர்டா வரீங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் வீட்டுல அம்மா இல்ல உங்க ஒய்ஃப் சூடா சாப்பாடு கொண்டு வந்து தராங்க. அதை சாப்பிட ஆரம்பிக்கிறீங்க, உப்பு இல்ல. ஏமா சாப்பாட்டுல உப்பு இருக்கா இல்லையான்னு கூட பார்க்க மாட்டியா, இதை கூட செக் பண்ணாம நீங்க என்னதான் சமைக்கிறியோ அப்படின்னு சத்தம் போடுவீங்களா? இல்ல உப்பு கொஞ்சம் கொடுமா அப்படின்னு வாங்கி போட்டு சாப்பிட்டுட்டு சூப்பரா இருந்துச்சுமா ரொம்ப thanks அப்படின்னு அவங்க பண்ண சமையலுக்கு அப்ரிஷியேட் பண்ணுவீங்களா? செகண்ட் சினாரியோ, நீங்க வேலையில பிஸியா இருக்கும்போது ஏதோ ஒரு மார்க்கெட்டிங் கால் வருது, லைக் லோன் ஆர் கிரெடிட் கார்டுன்னு வச்சுக்கலாம். அது மார்க்கெட்டிங் கால் தான் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, கட் பண்ணி கட் பண்ணி விடுறீங்க. பட் மறுபடியும் அவங்க கால் பண்ணிட்டே இருக்காங்க. நீங்க அட்டன் பண்ணி உங்களுக்கு வேற வேலையே இல்லையா, கட் பண்ணி விட்டாலும் சும்மா சும்மா கால் பண்றீங்க அப்படின்னு டென்ஷன் ஆகி சத்தம் போடுவீங்களா? இல்ல ஒரு நிமிஷம் அந்த பக்கம் இருக்கிற டெலிகாலரை நினைச்சு பார்த்து அவங்க என்ன இந்த ஜாபை பிடிச்சா பண்றாங்க, அவங்களுக்கு வேற ஏதாவது ட்ரீம்ஸ் கோல்ஸ் இருக்கும், பட் ஃபினான்ஷியல் அண்ட் ஃபேமிலி சுச்சுவேஷனால இந்த வேலைக்கு வந்து கஷ்டப்படுறாங்கன்னு கம்பேஷனேட்டா ஃபீல் பண்ணி காலை அட்டன் பண்ணி அவங்க என்னதான் சொல்றாங்கன்னு ஒரு 2 நிமிஷம் கேட்டுட்டு, ப்ரோ உங்க சிச்சுவேஷன் எனக்கு புரியுது, பட் எனக்கு இப்ப அந்த லோன் இல்ல கிரெடிட் கார்டு தேவையில்லை, சாரி ப்ரோ அப்படின்னு பொலைட்டா சொல்லிட்டு கட் பண்ணுவீங்களா? இந்த மாதிரி ஒரு நாள்ல நீங்க ஃபேஸ் பண்ற வேரியஸ் சிச்சுவேஷன்ஸை யோசிச்சு பாருங்க. அதுல நன்றியுணர்வோட கம்பேஷனேட்டா இருக்க முடியுதா, இல்ல ரொம்ப அதிகமா கம்ப்ளைண்ட் பண்றீங்களா? மார்னிங்ல இருந்து நைட்டு வரைக்கும் நம்ம ஏகப்பட்ட விஷயத்துல சூஸ் பண்ண வேண்டியிருக்கு. என்ன கலர் ட்ரெஸ், என்ன ஃபுட்டுன்னு எல்லா விஷயத்துலையும் இதுவா அதுவான்னு ஒன்று செலக்ட் பண்ண வேண்டியிருக்கு. பட் மார்னிங் டு நைட் நம்ம எல்லாத்துலயும் செலக்ட் பண்ண வேண்டிய முக்கியமான சாய்ஸ் கிராட்டிடியூட் ஆர் கம்ப்ளைண்ட். நமக்கு கிடைச்ச விஷயத்தை வச்சு நம்ம கிரேட்ஃபுல்லா இருக்கமா, இல்ல இது சரியில்லை அது சரியில்லைன்னு எல்லாத்தையும் குறை சொல்லிட்டு இருக்கமா? Choose the best. கிராட்டிடியூடை ஏன் நான் இவ்வளோ ஸ்ட்ரெஸ் பண்றேன்னா, அதுதான் உங்க வைப்ரேஷனை ரைஸ் பண்றதுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான டூல். லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிஸ்ல visualization அண்ட் அஃபர்மேஷன்ல இந்த கிராட்டிடியூடை நீங்க ஃபீல் பண்ணலைன்னா உங்களால எந்த விஷயத்தையும் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியாது. என்னோட மென்டர் ஒருத்தர் இந்த 28 டேஸ் சேலஞ்சை அவர் ஸ்டூடெண்ட்ஸ்ட ப்ராக்டிஸ் பண்ண வைக்கும்போது ஏகப்பட்ட ரிசல்ட்ஸை நானே பார்த்திருக்கேன். மாமியார் மருமக அம்மா மகள் மாதிரி மாறி இருக்காங்க. ரொம்ப நாளா இருந்து வந்த சொத்து பிரச்சனை சால்வ் ஆயிருக்கு. திடீர்னு எதிர்பாராம பெரிய அமௌண்ட் கிடைச்சிருக்குது. ரிலேட்டிவ்ஸ்குள்ள பல வருஷமா இருந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் மேஜிக் மாதிரி காணாம போயிருக்கு. ரொம்ப நாள் இருந்து வந்த ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் கியூர் ஆயிருக்கு. ஸோ இந்த நன்றியுணர்வை நம்ம ஹேபிட்டா மட்டும் மாத்தாம நம்ம லைஃப் ஸ்டைலா மாத்துறதுக்கு தான் இந்த மேஜிக் ப்ராக்டிஸை நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். யூனிவர்சல் லாஸ், அதாவது பிரபஞ்ச விதிகள்ல முக்கிய விதி, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுவாகவே மாறுறீங்க. என்கிட்ட பணம் இல்ல, அடிக்கடி ஹெல்த் இஷ்யூஸ் வருது, இல்ல எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் எப்பயும் சண்டைன்னு உங்க பிரச்சனைகளையே பேசிட்டு இருந்தீங்கன்னா அதுதான் இன்னும் உங்க லைஃப்ல அதிகமாகும். ஒரு சிலர்கிட்ட பிசினஸ் எப்படி போகுதுன்னு கேட்டா எங்கெங்க ஒன்னும் பெருசா இல்லைன்னு புலம்புவாங்க. அவங்களுக்கு கடைசி வரைக்கும் பிசினஸ்ல டெவலப்மெண்ட்டே இருக்காது. பட் அதுக்கு பதிலா பணம் வருதோ இல்லையோ பிசினஸ் சூப்பரா போகுதுங்க அப்படின்னு சொல்லி பாருங்க, சீக்கிரம் நிஜமாவே சூப்பரா போக ஸ்டார்ட் ஆகும். இந்த புக்ல சொல்றாங்க, நீங்கள் நன்றியுடன் இருக்கும் விஷயங்கள் குறித்து நீங்கள் சிந்தித்து உண்மையிலேயே நன்றியை உணர்ந்தீர்கள் என்றால் அவ்விஷயங்கள் அதிக அளவில் உங்கள் வாழ்வில் ஈர்க்கப்பட்டாக வேண்டும் என்று ஈர்ப்பு விதி கூறுகிறது. உங்கள் நன்றியுணர்வு காந்தத்தன்மை கொண்டது. டாக்டர் ஜோ டிஸ்பென்சா என்ன சொல்றாருன்னா, கிராட்டிடியூட பிராக்டிஸ் பண்ணும்போது நம்ம ஹார்ட்ல இருந்து 3 மீட்டர் ரேடியஸ்க்கு, அதாவது 9 அடி வரைக்கும் நம்மளை சுத்தி எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் சென்ட் பண்றோமா. டெய்லியும் நம்ம இந்த கிராட்டிடியூட பிராக்டிஸ் பண்ணும் பொழுது நம்ம சிக்னலை கண்டினியூஸா வேவ்ஸா யூனிவர்ஸுக்கு சென்ட் பண்றோம். What you send out you will receive. ஏன் இந்த ப்ராக்டிஸை 28 டேஸ் பண்ணணும்னா, ஒரு ஹேபிட்டை நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட்ல ரெஜிஸ்டர் பண்றதுக்கு அட்லீஸ்ட் 21 டேஸ் ஆகும். 28 டேஸ் பண்ணும்போது அந்த ஹேபிட் உங்க லைஃப் ஸ்டைல் ஆகும். நம்ம பொங்கலை எதுக்கு செலிப்ரேட் பண்றோம்? வருஷம் ஃபுல்லா நமக்கு விவசாயத்துல நல்ல விளைச்சல் கிடைச்சதுக்காக சூரியனுக்கும் கால்நடைகளுக்கும் நன்றி செலுத்துறதுக்கு தான்.
எல்லா கல்ச்சர்ஸ்லையும் அவங்களுக்கு கிடைச்ச நல்ல விஷயங்களுக்கு thank பண்றதுக்கு ஸ்பெசிஃபிக் டே வச்சிருப்பாங்க, thanks giving டேன்னு. பட் 365 டேஸும் நீங்க கிரேட்ஃபுல்லா இருந்தா உங்க ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும், உங்க ரிலேஷன்ஷிப்ஸ், பிஸ்னஸ், கேஷ் ஃப்ளோ எல்லாமே 10 டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். Knowledge is power only when you implement it. நன்றியுணர்வு நல்லதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் 24/7 நம்மளால நன்றியுணர்வோட இருக்க முடியுதாங்கிறதான் இங்க கொஸ்டின். நாம 1330 திருக்குறளையும் மனப்பாடம் பண்றது பெருசு இல்ல. ஆனா இந்த ஒரே ஒரு திருக்குறள், இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று, இந்த ஒரு குறள் நம்ம ஆள் மனசுல நல்லா பதிஞ்சிருந்தா நம்ம நெகட்டிவான வேர்ட்ஸை, மத்தவங்க ஹர்ட் பண்ற மாதிரியான வேர்ட்ஸை யூஸ் பண்ண மாட்டோம். நம்ம நாக்கு ஒரு எலும்பில்லாத உறுப்பு, பட் அதுக்கு ஒருத்தரோட மனசை ஈஸியா உடைக்கக்கூடிய பவர் இருக்கு. So handle it with care. நம்ம எவ்வளோ இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு வச்சிருக்கோங்கிறத விட அந்த இன்ஃபர்மேஷன் நம்ம லைஃபோட டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுதுங்கிறதான் முக்கியம். ஸோ இந்த கிராட்டிடியூட உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட்ல ப்ரோக்ராம் பண்ணிட்டா அப்புறம் நீங்க உலகத்தை பார்க்குற பெர்செப்ஷனே வேற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க பச்சை கலர் கண்ணாடி போட்டு பார்த்தா எல்லாமே பச்சையா தான் தெரியும். ரெட் கலர் இல்ல எல்லோ கிளாஸை போட்டு பார்த்தா அந்த கலர்ல தான் தெரியும். இனி கிராட்டிடியூடுங்கிற லென்ஸ் வழியா தான் இந்த உலகத்தை பார்க்கறதுன்னு முடிவு பண்ணுங்க. இந்த 28 டேஸ் சேலஞ்சில் என்னென்ன பண்ணணும்னு ஒரே வீடியோவை போட்டா ஒரு சிலருக்கு ஃபாலோ பண்றது கஷ்டம். ஸோ அதை 4 வீக்ஸா டிவைட் பண்ணி ஃபர்ஸ்ட் 7 டேஸ்க்கு என்ன பண்ணணும், நெக்ஸ்ட் 7 டேஸ்க்கு என்ன பண்ணணும்னு தனித்தனி வீடியோஸா டோட்டல் 4 வீடியோஸா அப்லோட் பண்ணலான் இருக்கேன். 2 விஷயத்த மட்டும் 28 டேஸ் ஃபுல்லா எவ்ரிடே பண்ண வேண்டியிருக்கும். மற்ற நாள் எல்லாம் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியிருக்கும். நீங்க இந்த சேலஞ்சுக்கு ரெடினா உங்க லைஃப்ல மிராக்கிள்ஸ் அண்ட் மேஜிக்ஸை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னா கமெண்ட்ல நீங்க இப்ப இந்த மொமெண்ட்ல உங்க லைஃப்ல எந்த விஷயத்துக்காக கிரேட்ஃபுல்லா இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நல்ல ஹஸ்பண்ட் இல்ல ஒய்ஃப், நல்ல ஜாப், ஹெல்த், நல்ல ஹவுஸ், இல்ல ஒரு நல்ல ஃப்ரெண்டு. இந்த ஃப்ரெண்டு மட்டும் இல்லைன்னா என் லைஃப் ரொம்ப மோசமா இருந்திருக்கும். அந்த மாதிரி இந்த விஷயம் இல்ல, இந்த விஷயம் கிடைக்காம இருந்திருந்தா என் லைஃப் ரொம்ப டவுன்ல இருந்திருக்கும்னு நீங்க ஃபீல் பண்ற விஷயத்த கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் ஒரு நல்ல புது டைரி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு நோட்டு இந்த 28 டேஸ் யூஸ் பண்றதுக்கு. அப்புறம் இந்த மாதிரி கைக்கு அடக்கமா இருக்கிற மாதிரி ஒரு கூழாங்கல்ல தேடி பிடிச்சி வச்சுக்கோங்க. இதுக்கு பேர் மேஜிக் ராக்னு சொல்லுவாங்க. இதான் நான் யூஸ் பண்ற மேஜிக் ராக். இந்த 2 விஷயத்த மட்டும் பிராக்டிஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நன்றி உணர்வை ஃபீல் பண்ற அளவுக்கு பெருசா உங்க லைஃப்ல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்றீங்களா? என் லைஃப் கம்ப்ளீட் மெஸ்அப் ஆயிருக்கு அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா? நான் ஒருத்தவங்க லைஃப்ல நடந்த இன்சிடென்ட்டை பத்தி சொல்றேன், அதுக்கப்புறம் நம்மலாம் எவ்வளோ தேவலைன்னு நினைப்பீங்க. இவங்க நேம் ஜூலி. 16 இயர்ஸுக்கு முன்னாடி இவங்களோட அக்கா அவங்க பேபி 2 இயர்ஸா இருக்கும்போது ஏதோ ஒரு கேன்சரால இறந்துட்டாங்க. அந்த பெயின்ல இருந்து மீண்டு வர்றதுக்குள்ள 6 மந்த்ஸ்ல இவங்க அப்பாவும் இறந்துட்டாரு. ரொம்ப உடஞ்சு போயிட்டாங்க. இவங்க அம்மா கிட்ட ஒரு நாள் சொல்லி அழுதுருக்காங்க, அக்கா அப்பா 2 பேரையும் இழந்துட்டோம், நீயாச்சும் ஒரு 10 வருஷம் என் கூட இருமான்னுட்டு. நான் உன் கூட இருக்கமான்னு அவங்க சமாதானப்படுத்தினாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி அடுத்த 6 மந்த்ஸ்ல அவங்க அம்மாவும் இறந்துட்டாங்க. பேக் டு பேக் 3 இழப்புகள். லைஃப்ல இனி யாருமே இல்லையே, எதுக்கு வாழணும், லைஃப்ல என்னதான் நடக்குதுன்னு நொந்து போன டைம்ல ஒரு சர்ச்சுக்கு போயிருக்காங்க.
அங்க இவர் சீக்ரெட் மூவில வந்திருப்பாரு, மைக்கேல் பேக்வர்த். அவர் அங்க கிராட்டிடியூட பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்திருக்காரு. நீங்க கிராட்டிடியூடா இருக்கிறதுக்காக உங்க லைஃப்ல ஏதாவது ஒரு விஷயமாவது இருக்கும். அந்த ஒரு விஷயத்தை யோசிங்க, அந்த ஃபீலிங்கை மேக்னிஃபை பண்ணுங்க. நீங்க கிராட்டிடியூட் ஸ்டேட்ல இருந்தா நீங்க ஸ்டேட் ஆஃப் லவ்ல இருக்கீங்கன்னு அர்த்தம். God is love, that means you are with God. அந்த வார்த்தைகள் எல்லாம் இவங்க மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அவரோட புக் ஒன்று வாங்கி படிச்சிருக்காங்க. இந்த புக்கோட டைட்டில் தான் நம்மளோட எல்லா ப்ராப்ளம்ஸ், எல்லா கொஷின்ஸ்க்கும் answer, you are the answer. இந்த புக்ஸ் எல்லாம் படிச்சதுக்கப்புறம் அவங்க டெய்லியும் கிராட்டிடியூட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அந்த ட்ராமால இருந்து கம்ப்ளீட்டா வெளியில வந்து இப்போ ஒரு கம்யூனிட்டி வச்சு இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ற ஒரு கவுன்சிலிங் ஜாப் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமும் உங்ககிட்ட நன்றியுணர்வோட இருக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு ஃபீல் பண்றீங்களா? அட்லீஸ்ட் உயிரோட இருக்கிறதுக்காவது ஃபீல் பண்ணுங்க. ஔவையார் சொல்றாங்க, அரிது அரிது மானிடராதல் அரிது, மானிடராயினும் கூன் குருடு செவிடு பேறு நீங்கி பிறத்தல் அரிதுன்னு. நம்ம மனுஷனா பிறந்ததே புண்ணியம். அதை விட கை கால் சுகத்தோட ஹெல்த்தியா இருக்கிறது அதை விட பெரிய கிஃப்ட். இந்த ரெண்டு விஷயத்துக்காகவே நம்ம லைஃப் லாங் தேங்க்ஃபுல்லா இருக்கணும். உங்களுக்கு இப்ப இந்த நன்றியுணர்வோட பவர் புரிஞ்சிருக்கும். நீங்க இந்த சேலஞ்சை தனியா பண்ணாம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து இல்ல ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு கம்யூனிட்டியா பண்ணும்பொழுது சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணி முடிப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா please like or comment. Okay my dear souls, week 1 instruction வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை be healthy, be wealthy and be grateful for the life. This is your spiritual friend Praveen, and in the channel Law of Mind Magic, it's all about mind, money and manifestation. Take care.